அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். உம்மை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்படுவதில்லை என்று சொல்லியிருக்கிறது. அந்த காலை வேளையில கூட நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். நீர் ஏழைகளுக்கு பலனும் எளியவர்களுக்கு திடனும் ஆண்டவரே, பெரு வெள்ளத்துக்கு அடைக்கலமும் ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலாய் இருக்கிறீர் ஆண்டவரே. உம்மை நாங்கள் இன்னும் அறிந்து கொள்ள, உம்மிலே பலன் கொள்ள கிருபை செய்யுங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். நியாயாதிபதிகள் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். அவன் தலைமயிர் சிரைக்கப்பட்ட பின்பு திரும்பவும் முளைக்கத் தொடங்கிற்று. நம்ம வந்து பத்தொன்பதாவது வசனத்துல பார்த்தோம். தெலீலாள் வந்து ஆஹ் சிம்சோனோட முடிய வந்து ஃபுல்லா வெட்டி சிர சிரைச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதனால அவன் சிறுமைப்பட தொடங்கினான், அவன் பலத்தெல்லாம் இழந்து போனான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இங்க வந்து திரும்பவுமா அவனோட முடி வந்து வளருது. ஆனா முடியில வந்து வல்லமை கிடையாது. இப்ப தேவனிடத்துல இருந்து தான் அவனுக்கு பலன் வந்தது. இப்ப முடி முளைச்சப்ப அவனுக்கு ஒருவேளை ஒரு நம்பிக்கை வந்திருக்கலாம். ஆனா அது வல்லமை கிடையாது. கர்த்தர் தான் அவனை வல்லமைப்படுத்தணும். இப்ப திரும்பவுமா முடி முளைக்க தொடங்கிருச்சு. பெலிஸ்தியரின் பிரபுக்கள் நம்முடைய பகைஞனாகிய சிம்சோனை நம்முடைய தேவன் நம்முடைய கையில் ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி தங்கள் தேவனாகிய தாகோனுக்கு ஒரு பெரிய பலி செலுத்தவும் சந்தோஷம் கொண்டாடவும் கூடி வந்தார்கள். சிம்சோன் வந்து ஆஹ் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம தவறான பாதையில போனதுனால இப்ப எதிரிகள் சந்தோஷப்படக்கூடிய சூழ்நிலை உருவாயிருச்சு. அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்முடைய தேவன் தாகோன் தான் இதை செஞ்சது, எதிரிய நம்ம கையில ஒப்பு கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பலி செலுத்தி, எப்படி இஸ்ரவேல் மக்கள் பலி செலுத்துவாங்களோ அதே போல பலி செலுத்தி சந்தோஷமா ஒரே கொண்டாட்டமா இருக்கு. சத்துருக்கள் வந்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஜனங்கள் அவனை கண்ட உடனே, ஜனங்கள்ன்றது இங்க பெலிஸ்தியர், அவங்க வந்து சிம்சோனை பார்த்த உடனே நம்முடைய தேசத்தை பாழாக்கி நம்மில் அநேகரை கொன்று போட்ட நம்முடைய பகைஞனை நம்முடைய தேவன் நமது கையில் ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி தங்கள் தேவனை புகழ்ந்தார்கள். நம்மளோட தேசத்தை பாழாக்கி அப்படின்றதுக்கு அவன் வந்து நரிகளை விட்டு அவங்களோட வெள்ளாமையெல்லாம் அழித்து போட்டதை நம்ம வா வாசித்தோம்.
அடுத்து அநேகரை கொன்று போட்டான். கழுதையினோட பச்சை தாடை எலும்பு வச்சு ஆயிரம் பேரை கொன்று போட்டான் தியானிச்சோம். இப்படி நம்மளை கொன்ற அவனை நம்முடைய தேவன் நம்ம கையில ஒப்பு கொடுத்துட்டான். அப்ப எதிரிகள் வந்து ஒரு கொண்டாட்டம், அவங்களோட தெய்வத்தை பாராட்டி புகழ்ந்து அந்த தெய்வம்தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறாங்க. இப்படி அவர்கள் மன மகிழ்ச்சியாய் இருக்கும் போது நமக்கு முன்பாக வேடிக்கை காட்டும்படிக்கு சிம்சோனை கூட்டி கொண்டு வாருங்கள் என்றார்கள். அப்படி சந்தோஷமா இருக்கிற நேரத்துல சிம்சோனை கூட்டிட்டு வந்து அவன் என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும், வேடிக்கை காட்டணும், நம்ம மகிழ்ச்சியா இருக்கும்படி. அவன் இப்ப வந்து கண் பிடுங்கப்பட்ட நிலையில குருடனா இருக்கிறான், விலங்கு போடப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில வேடிக்கை காட்டுறதுக்கு அவனை கூட்டிட்டு வராங்க. அப்பொழுது சிம்சோனை சிறைச்சாலையிலிருந்து கூட்டிக் கொண்டு வந்தார்கள். அவனுக்கு அவர்களுக்கு முன்பாக வேடிக்கை காட்டினான். அவன் தூண்களுக்கு நடுவே நிறுத்தினார்கள். அவனை தூண்களுக்கு நடுவே நிறுத்தினார்கள். இப்ப வந்து பெரிய காரியங்களை செய்த தேவ பலத்தால நிரம்பி பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு பெரிய காரியங்களை செய்த சிம்சோன் தன்னுடைய பலவீனத்தினால பாவம் செய்ததுனால சிறுமைப்படுத்தப்பட்டு இப்ப வந்து வேடிக்கை பொருளா ஆயிட்டான். மற்றவங்களுக்கு ஒரு வேடிக்கை காட்டக்கூடிய நிலைமைக்கு எல்லாம் பார்த்து சிரிக்கிற அளவுக்கு அவனுடைய வா தரம் வந்து ரொம்ப குறைஞ்சு போயிருச்சு. ஆஹ் நம்ம கர்த்தர் நம்ம கூட இருந்தா நம்ம வந்து பலசாலிகளாயிருப்போம். நம்ம கர்த்தருக்கு விரோதமான பாவங்களை செய்து ஆண்டவருடைய பிரசன்னத்தை இழக்கும் போது நம்மளுடைய தகுதியை நம்ம இழந்து விடுகிறோம். ஆண்டவர் நம்ம மேல வச்சிருக்கிற திட்டங்கள் வந்து நிறைவேறாம போயிரும். இப்ப வேடிக்கை காட்டுறவனை போல ஆயிட்டான். சிம்சோன் தனக்கு கைலாகு கொடுத்து நடத்துகிற பிள்ளை ஆண்டானோடே. அப்ப சிம்சோன் கண்ணு தெரியாதனால அவனை கை பிடிச்சி ஒரு ஆஹ் வாலிபன் கூட்டிட்டு வர்றான். அவன்கிட்ட வீட்டை தாங்குகிற தூண்களிலே நான் சாய்ந்து கொண்டிருக்கும்படி அவைகளை நான் தடவி பார்க்கட்டும். இந்த தூண் கிட்ட என்னை கொண்டு போய் விடு, அதை நான் வந்து அது மேல சாய்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாலிபன்ட்ட சிம்சோன் கேட்கிறான். அந்த வீடு புருஷராலும் ஸ்திரீகளாலும் நிறைந்திருந்தது. அந்த அந்த இடம் முழுசும் ஆண்களும் பெண்களும் கூடியிருந்தாங்க. அங்கே பெலிஸ்தியரின் சகல பிரபுக்களும் வீட்டின் மேல் புருஷரும் ஸ்திரீகளுமான ஏறக்குறைய மூவாயிரம் பேர், பெரிய அதிகாரிகள்லாம் அங்க இருந்தாங்க. பெலிஸ்தியரோட பிரபுக்கள், ஆளுகை செய்யறவங்க எல்லாம் இருந்தாங்க. எல்லாம் மொத்தம் மூவாயிரம் பேர் இருந்தாங்க. சிம்சோன் வேடிக்கை காட்டுகிறதை பார்த்து கொண்டிருந்தார்கள்.
எல்லாம் வேடிக்கை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க, ஒரே சந்தோஷமா கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்பொழுது சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தராகிய ஆண்டவரே, நான் இரண்டு கண்களுக்காக ஒரே தீர்வையாய் பெலிஸ்தியர் கையிலே பழி வாங்கும்படிக்கு இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும், தேவனே பலப்படுத்தும் என்று சொல்லி. இப்ப வந்து சிம்சோன் வந்து ஒரு ஜெபம் பண்றாரு. தன்னுடைய நிலைமைய இப்பதான் அவன் புரிஞ்சிருக்கான். கர்த்தர் தான் தன்னை பலப்படுத்தணும் அப்படின்றத உணர்ந்து உணர்ந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறான். இப்ப என்ன சொல்றான்னா, நான் வந்து இந்த பெலிஸ்தியர்கிட்ட என்னோட கண்ணுக்கு பதிலா அவங்கள பழி வாங்கும்படியா என்னை நினைத்தருளும், ரிமெம்பர் மீ, என்னை நினைத்தருளுங்க. ரெண்டாவது சொல்றான், என்னை பலப்படுத்துங்க. அவனுக்கு தெரிஞ்சிருச்சு, கர்த்தருடைய பலன் இல்லாம என்னால ஒண்ணும் செய்ய முடியாது, கர்த்தருடைய பலன் வரும்போது நான் பெரிய காரியங்களை செய்வேன் அப்படின்ற விசுவாசத்தோடு கர்த்தரை நோக்கி பார்க்கிறான். இந்த சிம்சோனோட வாழ்க்கையில எத்தனையோ குறைகள் இருந்துச்சு, ஆனாலும் கடைசி நேரத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறான். எபிரேயர் பதினொன்னாவது அதிகாரத்துல விசுவாசிகளோட பட்டியல், விசுவாச வீரர்களோட பட்டியல் இருக்கு. அதுல இந்த சிம்சோனோட பேர் இருக்கு. எபிரேயர் பதினொன்னு முப்பத்தி ரெண்டு. இப்ப ஆண்டவரை நோக்கி அவன் ஜெபம் பண்றான். கர்த்தர் வந்து ஜெபத்தை கேட்கிறவர். ஆஹ் இவன் வந்து ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். சிம்சோன் அந்த வீட்டை தாங்கி நிற்கிற இரண்டு நடுத்தூண்களில் ஒன்றை தன் வலது கையினாலும் மற்றொன்றை தனது இடது கையினாலும் பிடித்து கொண்டு, ஒரு கையில வலது கையில ஒரு தூணு, இடது கையில மற்றொரு தூண், ரெண்டு தூண் இருக்கு. அந்த கட்டடத்தையே தாங்கிட்டு இருக்க ரெண்டு தூணை பிடித்துக்கிட்டான். என் ஜீவன் பெலிஸ்தியரோடு கூட மடிய கடவது என்று சொல்லி பலமாய் சாய்க்க. இப்ப கர்த்தருடைய பலத்தோடு அவன் செயல்படுறான். நானும் இந்த, ஏன்னா கட்டடம் இடிஞ்சு விழுந்தா அவனும் சாகணும், பெலிஸ்தியரும் சாகணும், பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பலமாய் சாய்க்க அந்த வீடு அதில் இருந்த பிரபுக்கள் மேலும் எல்லா ஜனங்கள் மேலும் விழுந்தது. அப்படியே விழுந்துருச்சு. இவ்விதமாய் அவன் உயிரோடு இருக்கையில் அவனால் கொல்லப்பட்டவர்களை பார்க்கிலும் அவன் சாகும்போது அவனால் கொல்லப்பட்டவர்கள் அதிகமாய் இருந்தார்கள். ஏற்கனவே அவன் வந்து முப்பது பேரை ஒரு தடவை கொன்னான். அதுக்கப்புறம் வந்து ஆஹ் முப்பது பேர் மாற்று வஸ்திரம் வாங்குறதுக்காக கொலை செய்தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து ஆஹ் யுத்தம் பண்ணி ஆயிரம் பேரை கொன்றதை பார்த்தோம். இப்ப கடைசியில வந்து அந்த வீடு இடிந்து விழுகும்போது மூவாயிரம் பேர் கொல்லப்பட்டாங்க. அப்ப அதிகமான நபர்கள் கொல்லப்பட்டாங்க. எதிரிகள் சந்தோஷமா கொண்டாடின எதிரிகள் அத்தனை பேரும் அழிக்கப்பட்டுட்டாங்க. அவங்களோட தெய்வத்தை மேன்மை பாராட்டுனாங்க. கர்த்தர் பெரியவர்ன்றத நிரூபிச்சு காட்டினாரு. கர்த்தர் வந்து அது சிம்சோனை பலப்படுத்தி அவங்க எல்லாத்தையும் அழித்து போட்டார். பின்பு அவன் சகோதரரும் அவன் தகப்பன் வீட்டார் அனைவரும் போய் அவனை எடுத்து கொண்டு வந்து சோராவுக்கும் எஸ்தவோலுக்கும் நடுவே அவன் தகப்பனாகிய மனோவாவின் கல்லறையில் அடக்கம் பண்ணினார்கள். ஆஹ் சிம்சோனோட சகோதரர்கள் அவனோட தகப்பன் வீட்டார் போய் அந்த மடிந்து போன செத்து போன அவனோட சரீரத்தை எடுத்துட்டு வந்து அப்பாவோட கல்லறைக்கு பக்கத்துல கல்லறையில அவனா அடக்கம் பண்ணாங்க. அவன் இஸ்ரவேலரை இஸ்ரவேலை இருபது வருஷம் நியாயம் விசாரித்தான். இருபது வருஷம் சிம்சோன் வந்து நியாயாதிபதியா இருந்தான். இந்த நாள்ல நம்ம என்ன கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, முடி திரும்ப முளைச்சிச்சு அப்படின்றத பார்த்தோம். அடுத்து வந்து பெலிஸ்தியர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. தங்களோட எதிரியான சிம்சோனை தங்களுடைய தெய்வமாகிய தாகோன் தான் திருப்பி கொடுத்துச்சு, நம்ம கையில அகப்பட பண்ண பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடினாங்க. அவங்க தெய்வத்தை புகழ்ந்து பேசினாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களே சொன்னாங்க, சிம்சோனை கூட்டிட்டு வருவோம், கூட்டிட்டு வந்து அவன் வேடிக்கை காட்டட்டும், நம்ம எல்லாம் சிரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டிட்டு வந்து அவன் ஒரு காட்சி பொருளா அங்க இருந்தான். அப்ப சிம்சோன் வந்து தன்னை கூட்டிட்டு வந்த அந்த வாலிபன்கிட்ட சொன்னா, நான் வீட்டை அந்த தூணை தாங்கும்படியா அதுல சாய்ந்து கொள்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். அந்த வீடு முழுசும் மூவாயிரம் பேர் இருந்தாங்க. அப்ப அந்த நேரத்துல சிம்சோன் கர்த்தரை நோக்கி ஒரு ஜெபம் பண்றாரு. என்னை நினைத்தருளும், என்னை பலப்படுத்தும் அப்படின்னு ஜெபம் பண்ண உடனே ஜெபம் பண்ணிட்டு தேவ பலத்தோடு தன்னுடைய ரெண்ட கையையும் பிடிச்சு இழுத்தான், அந்த தூணை இழுத்தான். அப்ப அந்த கட்டடம் அப்படியே இடிஞ்சு விழுந்துச்சு. அதுல அவனும் அந்த வீட்டுல இருந்த பெலிஸ்தியர் அத்தனை பேரும் மடிந்து போனாங்க.
அதுக்கப்புறம் அவனுடைய சகோதரர்களும் தகப்பன் வீட்டார் வந்து அவனை எடுத்துட்டு போய் கல்லறையில அடக்கம் பண்ணாங்க. இருபது வருஷம் அவன் நியாயம் விசாரித்தான் அப்படின்னு பார்த்தோம். இதுல இருந்து வந்து கர்த்தர் கிதியோனை சிம்சோனை குறித்து பெரிய திட்டங்களை வச்சிருந்தாரு. கர்த்தர் பயன்படுத்த சித்தமா இருந்தாரு. ஆனா இவனுடைய ஆஹ் சுய இஷ்டம் போல வாழ்ந்ததுனால, தேவ திட்டத்துக்கு தன்னை அர்ப்பணிக்காதனால, பாவ வாழ்க்கை செய்ததுனால எல்லாவற்றையும் இழந்து ஒரு பரிதாபமான முடிவை சந்திச்சான் அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் திரும்ப ஜெபம் பண்றான். அப்ப தேவ பலனால இடைக்கட்டப்பட்டு பெலிஸ்தியரை அழித்ததை இந்த நாள்ல தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் ஜெபத்தை கேட்கிறவர். ஆண்டவரே, இந்த காலை வேளையில எங்களையும் நினைத்தருளுங்க, எங்களையும் பலப்படுத்துங்க. உம்முடைய திட்டத்தை நிறைவேற்றும்படியாய், எங்களை குறித்த உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாய் எங்களை பலப்படுத்துங்க. ஆண்டவரே, உம்மை விட்டு வழி விலகுகிற காரியங்கள் எதுவும் எங்களிடத்துல காணப்படக்கூடாது. உமக்கு பயப்படுற பயத்தோடு பரிசுத்தமாய் வாழ கிருபை செய்யுங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணி செய்கிறவங்களை பயன்படுத்துங்க. அநேகர் சத்தியத்தை கேட்டு விசுவாசித்து ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க. நாங்களும் உம்முடைய சுவிசேஷ பணியில எங்களால் இயன்றதை செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.